மாலை முரசு இறைநேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஆடி மாதத்துல செய்ய வேண்டிய வழிபாடுகள், பரிகாரங்கள் தொடர்பாக தான் பார்க்க போறோம். இது தொடர்பா பல்வேறு விஷயங்களை நம்மிடம் பகிர்வதற்காக நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் komala gandhi நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. அவர்களை வரவேற்றலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஆடி மாதம் அப்படின்னாலே வந்து எல்லாருமே மனிதர்கள் எல்லாருமே வந்து நம்மளோட குலதெய்வங்களை வழிபடுறது, பரிகாரங்கள் செய்வது அப்படின்ற விஷயங்களை வந்து ரொம்ப மும்முரமாவே ஈடுபட்டு வருவாங்க. ஒரு சிலருக்கு வந்து குலதெய்வம் யாருன்னே தெரியாத ஒரு சூழ்நிலையும் இப்ப இருந்துட்டு இருக்கு. ஜாதகம் மூலயமா குலதெய்வத்தை வந்து கண்டுபிடிக்க முடியுமா?
கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும். அதாவது ஜாதகத்தை வச்சு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய லக்னத்துல இருந்து கால்குலேட் பண்ணும்போது அஞ்சாம் வீட்டில் என்ன அதிபதி யாருன்றதை பார்த்து நம்ம அவங்களுடைய குலதெய்வத்தை கண்டுபிடிக்கலாம். இப்போ வந்து தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிள் சொல்றேன். தனுசு லக்னமா இருந்தா அஞ்சாம் வீடுன்றது வந்து மேஷராசி. மேஷராசியுடைய அதிபதி செவ்வாய் பகவான். ஸோ அப்போ வந்து ஆண் தெய்வம் தான் இவங்களுடைய குலதெய்வமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கன்ஃபார்மா சொல்லலாம். இப்போ மேஷ ராசின்றதுனால அது நெருப்பு ராசியும் கூட. ஸோ அதனால நெருப்பு ராசின்னும் போது நெருப்பு ராசின்னும் போது எப்படியாவது மலை பக்கத்துல தான் இவங்களுடைய குலதெய்வம் கம்பல்சரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கால்குலேட்டா வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து சொல்லலாம். இப்போ மிதுன லக்னம்னு எடுத்துக்கோங்க. மிதுன லக்னத்துக்கு அஞ்சாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியா இருக்கு. இப்போ துலாம் ராசின்னும் போது ஆஹ் அவங்களுடைய அஞ்சாம் வீட்டு அதிபதியா துலாம் ரா- துலாம் ராசி தான் வருது. துலாம்னும் போது சுக்கிர பகவான் தான் துலாம் ராசியோடைய அதிபதி. ஸோ வந்து அங்க வந்து பெண் கிரகம், சுக்கிரன்னாவே பெண் கிரகம் சொல்லுவோம். ஸோ அப்போ பெண் தெய்வம் அவங்க குலதெய்வமா இருக்கும்னு சொல்லி சொல்லலாம். சப்போஸ் அந்த இடத்துல வந்து அர்த்தநாரீஸ்வரர் கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஆண் தெய்வமும் அவங்களுடைய குலதெய்வமா இருக்கும், பெண் தெய்வமும் அவங்களுடைய குலதெய்வமா இருக்கும்னு சொல்லி நம்ம கரெக்டா சொல்லிடலாம். எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீர் ராசி, நிலராசி, நெருப்பு ராசி, காற்று ராசின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அதனால இப்போ நீர் ராசியா இருந்ததுன்னா, இப்போ நெருப்பு ராசினா மேஷ ராசிலாம் வந்து நெருப்பு ராசின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ விருச்சிக ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீர் ராசி. ஸோ நீர் ராசின்னும் போது அஞ்சாம் வீட்டு அதிபதியா நீர் ராசி வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுடைய அந்த நீர்நிலைகள்லாம் இருக்குல்ல, குளம் பக்கத்துல, ஆறு பக்கத்துல, ஏரி பக்கத்துல கம்பல்சரி அவங்களுடைய குலதெய்வம் இருக்கும். சப்போஸ் காற்று ராசியா இருந்ததுன்னா ஏதாவது மரங்கள் நிறைஞ்ச பகுதிகள் பக்கத்துல வந்து அவங்களுடைய குலதெய்வம் இருக்கும். நெருப்பு ராசியா இருந்ததுன்னா மலை பக்கத்துல குலதெய்வம் இருக்கும். நிலராசி இருந்ததுங்கன்னா இந்த விவசாயம்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அந்த விவசாய பூமி பக்கத்துல அவங்களுடைய குலதெய்வம் இருக்கும். இதை வச்சு நம்ம கரெக்டா சொல்லிடலாம், இந்த இடத்துல தான் உங்க குலதெய்வம் இருக்கு, இதுதான் உங்க குலதெய்வமா இருக்கும். ஸோ அதனால நீங்க போய் வழிபடலான்றதை வந்து நம்ம அவங்களுடைய ஜாதகத்தை வச்சு கரெக்டா இதுதான் அவங்களுடைய குலதெய்வம்ன்றதை கணிச்சு சொல்ல முடியும்.
இப்போ ஜாதகத்தை வச்சே குலதெய்வங்களை வந்து கணிக்க முடியும்னு சொல்லியிருந்தீங்க. ஜாதகமே தெரியாதவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஜாதகம் இல்லாதவங்களுக்காக அவங்களோட குலதெய்வத்தை எப்படி வந்து கண்டுபிடிக்க முடியும்?
ஜாதகம் இல்லாதவங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து அவங்களுடைய இப்போ சில பேருக்கு டேட் ஆஃப் பர்த் தெரியல, சில பேருக்கு டைம் தெரியல, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க தான். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா sōzhi prasannam மூலமா அவங்களுடைய குலதெய்வம் யாருன்றதை கரெக்டாக கணிச்சு சொல்லலாம். ஏன்னா நம்ம சோழி போடும்போது அந்த சோழி வந்து எந்த எண்ணில் நிற்குதுன்றதை வச்சு நம்ம அவங்களுடைய குலதெய்வத்தை கரெக்டாக சொல்லிடலாம்.
அது எப்படின்றத பண்ணி காமிச்சிருங்க மேடம்.
ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத்.
அதாவது அவங்க வந்து வந்து உக்காண்ட்ருக்காங்கன்னா அவங்க பேர் கேட்போம். நம்ம பேர் கேட்டதுக்கப்புறம் நம்ம இப்படி சோழி போடுவோம். சோழி போடும்போது இப்போ இந்த சோழி வந்து ஓப்பனில் விழுந்திருக்குல்ல, இந்த சோழியை தான் நாங்கள் வந்து கனெக்ட் பண்ணுவோம் நாங்கள். ஸோ அதனால் ஏழுன்னு விழுந்திருக்கு. ஸோ வந்து எப்போவுமே வந்து உலக ராசின்னும் போது மகர ராசி தான் வந்து உலக ராசின்னு சொல்லி சொல்லுவோம். அதுதான் வந்து லக்னமாக எப்போவுமே வச்சுப்போம். ஸோ அதுலேருந்து வந்து அவங்களுக்கு வந்து ஏழு விழுந்திருக்கு. ஏழுன்னும் போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, அப்போ கடகராசியில் வந்து நிற்குது. கடகராசியோடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தான் கடகராசியோடைய அதிப அதிபதியாக இருக்காரு. ஸோ வந்து கடகராசின்றது வந்து நீர் ராசி. ஸோ வந்து பெண் தெய்வம் தான் இவங்களுடைய குலதெய்வமாக இருக்கும். இவங்களுடைய குலதெய்வம் வந்து பெண் தெய்வம் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் பக்கத்துலேயோ இல்லை ஏதாவது குளங்கள் பக்கத்துலேயோ ஆறுகள் பக்கத்துலேயோ கம்பல்சரி குலதெய்வம் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம போட்டு பார்த்து கரெக்டாக சொல்லிடலாம்.
இப்போ குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு சோழி போட்டு சொல்லியிருந்தீங்க. இப்போ குலதெய்வம் இல்லாம வேற ஒரு பிரச்சனை, இப்போ பொருளாதார ரீதியா இல்ல திருமண வாழ்க்கை இல்ல குடும்பத்துல பிரச்சனை அப்படின்ற பிரச்சனைக்கெல்லாம் வராங்கன்னா சோழி பார்த்து எப்படி அவங்களுக்கு என்ன பரிகாரன்றதை சொல்லலாம்?
சோழி போட்டு நம்ம பார்க்கும்போது சோழி வந்து இப்போ ஓப்பன்லாவே இப்படி விழுது பாருங்க. இந்த சோழி தான் வந்து இதை தான் வந்து கால்குலேட் பண்ணுவோம் நம்ம. ஸோ அதை வச்சு வந்து இவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது, எந்த ராசியில் நிற்கிது, எந்த ஆரூட ராசி என்ன, ஆரூட கிரகங்கள் என்னன்றதை வச்சு நம்ம கணிச்சிட்டு அது மூலயமா என்ன பரிகாரங்கள் சொல்லலான்றதை நம்ம கரெக்டாக சொல்லிடலாம்.
இப்போ குலதெய்வம் கண்டுபிடிக்கிறத தவிர்த்து இப்போ குடும்ப பிரச்சனைக்கு உங்ககிட்ட வராங்க அப்படின்னா சோழி போட்டு எப்படி அதுக்கான தீர்வை வந்து சொல்லுவீங்க? அது மாதிரி பண்ணி காட்டுங்க மேடம்.
ஓகே. ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். ஓகே, அஞ்சு விழுந்திருக்கு. இப்போ அஞ்சு விழுந்திருக்கு. இப்போ அஞ்சுன்னும் போது அவங்க நினைச்ச காரியங்கள் நடக்குமா இல்லை இல்லையா அப்படின்றது வந்து இப்போ அஞ்சு இருக்கும் போது அது ஒத்தப்படையில விழுந்திருக்கு. கம்பல்சரி வந்து அந்த காரியம் வந்து நடக்கும், கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி அஞ்சாம் வீடுன்னும் போது ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சாம் வீடுன்றது வந்து ரிஷபத்தில் சுக்கிரன் வீட்டில் வந்திருக்கு. சப்போஸ் இப்போ இப்போ பொருளாதார பிரச்சனையாக வந்திருக்காங்க அப்படின்னா இப்போ ரிஷபம்ன்றது வந்து சுக்கிரனுடைய ஆட்சி வீடு. ஸோ அதனால என்ன பார்க்கணும்னா சுக்கிரன்னாவே பண வரவு தான். ஸோ கம்பல்சரி அவங்களுக்கு பண வரவு கம்பல்சரி இருக்கும் கன்ஃபார்மாக. இப்போ நீங்கள் பண்ணுற இந்த தொழிலில் இப்போ யாராவது பிஸ்னஸ் இப்போ பண்ணிட்டு இருக்காங்கன்னா இப்போ லாஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இப்போ வந்து கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து உங்களுக்கு நிறைய வந்து லாஸ் ஆனது எல்லாமே வந்து இப்போ ப்ராஃபிட்டாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண் கரெக்டாக கணிச்சு சொல்லிடலாம். சுக்கிரன் வந்து அவங்க வீட்டில் இல்லை, லக்ஷ்மி இல்லைன்னா அதுக்கான பரிகாரங்கள் சொல்லுவோம். இந்த மாதிரி பரிகாரங்கள் நீங்கள் பண்ணிட்டு வாங்க, ஸோ அதனால் கன்ஃபார்மாக உங்களுக்கு பணவரவு இருக்கும். இல்லை குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு வந்துட்டு இருந்தாங்கன்னா ஸோ அதுக்கு ஏற்ற பரிகாரங்கள் என்னன்றதை பார்த்து நம்ம சோழி போட்டு பிரசனம் பார்க்கும்போது அது தெரிஞ்சிடும். அப்போ வந்து குழந்தையின்மைக்காகவும் சொல்லிடலாம். திருமண தடை ஏற்படுது அப்படின்னாலும் அதுக்கேற்ற பலனும் வந்து நம்ம sōzhi prasannam பார்த்து நம்ம சொல்லலாம்.
இப்போ பொதுவாகவே ஆடி மாசத்துல இந்தந்த வழிபாட்டை வந்து செய்ய தவறவே கூடாது அப்படின்னா என்னென்ன வழிபாடுங்கள்லாம் சொல்லலாம்?
ஆடி அமாவாசைக்கு பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து இந்த கூழ் ஊத்துற வழக்கம் இருக்கு. ஸோ அதனால கூழ் ஊத்துற வழக்கத்தை கன்ஃபார்ம் சரி இருக்கிறவங்க அந்த கூழ் ஊத்துற வழக்கத்தை பண்ணலாம். சப்போஸ் இல்லை எனக்கு கூழ் ஊத்துற வழக்கமே எங்கள் குடும்பத்தில் இல்லைன்றவங்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு அந்த அவங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து கோயிலுக்கு வாங்கி கொடுக்கறது ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆடிப்பூரம் வந்து ரொம்ப சிறப்பு. அதாவது குழந்தை இல்லாத இருக்கிறவங்க ஆடிப்பூரம் அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு அந்த அம்மனுக்கு வளையல் செலுத்துவாங்க. அந்த வளையலை வந்து அவங்க போட்டுக்கிட்டாங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கம்பல்சரி குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சில கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அம்மன் மாதிரியே, அதாவது கன்சீவாக இருக்கவங்களை கூப்பிட்டு, நிற மாசம் இருக்கிறவங்களை கூப்பிட்டு நலங்கு வச்சுட்டு குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த வளையலை வந்து கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நிற மாசம் இருக்கிறவங்களுக்கு நலங்கு வைப்பாங்க. அதுக்கடுத்து குழந்தை இல்லாதவங்களுக்கு நலங்கு வச்சு அவங்களுக்கு அந்த வளையலெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அந்த வளையலை போடும்போது கம்பல்சரி குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆடிப்பூரம் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து ருதுசாந்தி பூஜை நடக்கிறது. ஏன்னா அந்த அம்மன் வந்து அந்த டைம்ல தான் ஏஜ் அட்டன் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால வந்து ஒரு படியில வந்து நெல் கதிர் வச்சுட்டு ஏற்றி எட இறக்கும் சடங்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை வந்து மேலிருந்து கீழே வரைக்கும் ஏற்றி இறக்கி அவங்களுக்கு வந்து அந்த ஒரு சம்பிரதாயம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால இந்த குழந்தை இல்லாதவங்களும் சரி பெண்களும் சரி இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு விரதம் இருந்து அம்மனை வழிபட்டா நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகமாவே கருதப்பட்டுட்டு இருக்கு இப்போ வரைக்கும்.
இப்ப சொல்லியிருந்தீங்க ஆடி மாதத்துல மீனாட்சி அம்மனை வழிபட்டா அது போல இன்னும் என்னென்ன தெய்வங்களை வந்து வழிபடலாம்?
உம்
இப்ப என்னென்ன வழிபாடுகள்னு சொல்லியிருந்தீங்க, என்னென்ன தெய்வங்களை வந்து நம்ம குறிப்பிட்டு வழிபடலாம்?
மாரியம்மனை வழிபடுறது ரொம்பவும் சிறப்பு. ஜமத்கனின்ற முனிவர் இருந்தாரு. அவங்களுடைய மனைவி தான் வந்து ரேணுகா தேவி, அதாவது பரசுராமனுடைய தாய். அத ஸ்டோரி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த தலையை வெட்டிட்டு அம்மன் வந்து உருமாறிட்டாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கடுத்து அம்மன் வந்து தனியா தான் இருந்தாங்க. அந்த ரேணுகா தேவி அவர் கூட இல்லை. அப்படி இருக்கும்போது ஜமத்கனி முனிவருக்கு வந்து கார்த்த வீர சூரர்கள் உன்னுடைய மகன்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இவர்கிட்ட வந்து ஒரு பசுமாடு இருக்கு, காமதேனுன்ற பசுமாடு, ரொம்ப விசேஷமானது. ஸோ அதை வந்து அவங்க திருடிட்டு போகணும்னு சொல்லிட்டு அங்கே வந்து திருடும் போது இவர் போய் தடுத்திருக்காரு ஜமத்கனி முனிவர். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவரை வெட்டிட்டு அந்த மாடை எடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து ரேணுகாதேவி கேட்டிருக்காங்க. அதாவது ஹஸ்பண்ட் இறந்துட்டாருன்ற செய்தி வந்து அவங்களுக்கு கேட்டோன்னே உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நெருப்பு மூட்டி, ஏன்னா அந்த காலத்துலலாம் வந்து புருஷன் செத்துட்டாங்கன்னா ஒய்ஃப் வந்து உடன்கட்டை ஏறிடுவாங்க.
உடன்கட்டை
ஸோ அதனால என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து உடன்கட்டை ஏறுறதுக்காக நெருப்பு மூட்டி அந்த தீயில இறங்கியிருக்காங்க. தீயில இறங்கும் போது ஒரு அசரீரி வாக்கு ஒன்று வந்திருக்கு. அதாவது நீ வந்து அதாவது மழை பெய்ய வச்சிருக்காங்க, மழை வந்திருக்கு. மழை வந்தோடனே நீ வந்து இறக்கக்கூடாது, நீ வந்து பார்வதி தேவியோடைய அம்சம் நீ, ஸோ அதனால நீ இறக்கக்கூடாது, நீ வந்து மக்களுக்கு நன்மை செய்யணும், அதனால இந்த நெருப்பு மூட்டி உன்னுடைய நெருப்பு மூட்டி நீ இறக்கக்கூடாது, நான் மழை வர வச்சு இந்த நெருப்பை நான் அணைச்சிடுறேன்னு சொல்லிட்டு மழை வர வச்சு அந்த நெருப்பை அணைச்சிருக்காரு சிவபெருமான். அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ட்ரெஸ் எல்லாம் எ எரிஞ்சிட்டதுனால பக்கத்துல இருந்த வேப்பிலையை எடுத்து ஆடையா தச்சு அந்த அவங்களுடைய உடம்பு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மக்கள்லாம் இவங்க மேலே அந்த நெருப்பு கொப்பளம்லாம் இருந்திருக்குல்ல, நெருப்பு கொப்பளம்லாம் இருக்கிறதுனால மக்கள் வந்து அந்த வேப்பிலையும் மஞ்சளையும் அரைச்சி அவங்க மேலே தடவிருக்காங்க. அதே மாதிரி கேழ்வரகுல செஞ்ச கூழ் வந்து குளிர்ச்சியாக இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால தான் இப்போ வரைக்கும் உனக்கு படைச்ச இந்த பொருட்கள் எல்லாமே சிவபெருமான் கொடுத்து சொல்லியிருக்காரு இந்த ஆடி மாசத்துல. ஏன்னா இது அம்மனுக்கு வழிபாட்டு மாதம்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது எப்படி ஆடி ஆஃபர் அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் வருதோ அதே மாதிரி தான் ஒரு ஆஃபர் மக்களுக்கு கொடுத்துருக்காங்க அம்மன். இந்த மாதம் வந்து அம்மன் ரொம்ப சந்தோஷமா, ஏன்னா திருவிழாக்கள்லாம் நடைபெறதுனால ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஸோ இந்த மாதம் வந்து அம்மன் கிட்ட நம்ம என்ன மாதிரியான வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பா நமக்கும் ஒரு ஆஃபர் தான், ஆடி ஆஃபர் மாதிரி நமக்கும் அந்த ஆஃபர் வந்து நமக்கு கொடுப்பாங்க. நம்மளுடைய வேண்டுதலை கண்டிப்பா நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து அந்த கூழ் ஊத்துற ஒரு வழக்கமும் வந்து வந்திருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வரங்கள், அதாவது குழந்தை வரம் இல்லைன்னு சொல்றவங்களாம் வேண்டிட்டு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வந்து வேப்பிலையை வந்து தரிச்சிட்டு சுத்திட்டு வருவாங்க கோயில்லாம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்ததுக்கான ரீசனும் இதுதான்.
இப்போ பொதுவாகவே கோவிலுக்கு போறவங்கலாம் வந்து மந்திரிச்ச எலுமிச்சத்தை வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு போவாங்க. அதுல என்ன பயன் இருக்கும்? எதனால வந்து மந்திரிச்ச எலுமிச்ச எலுமிச்சை பழத்தை வந்து மக்கள் வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க?
அதாவது எலுமிச்சை பழம்னாவே வந்து அது ராஜகனின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா அது வந்து அப்சர்வ் பண்ற தன்மை அதிகம் அதுக்கு. அதாவது எந்த ஒரு மா இப்போ ஒரு ஒரு கோயிலுக்கு எடுத்துட்டு போயிட்டு எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு இப்போ நம்ம அம்மன் கிட்ட இருந்து எடுத்துட்டு வரோன்னும் போது அப்போ அங்கே வந்து புரோகித ஐயர் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே வந்து அவங்க மந்திரங்கள்லாம் சொல்லுவாங்க. ஸோ மந்திரங்களை வந்து அப்சர்வ் பண்ற தன்மை அதிகம். அதே மாதிரி அந்த தெய்வத்துக்கிட்ட அந்த வைப்ரேஷன் இருக்கும். ஏன்னா தினமும் அவங்க மந்திரம் சொல்லி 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 ஒரு வைப்ரேஷன் தெய்வத்துக்கிட்ட இருக்கும். ஸோ அதனால தான் தெய்வத்துக்கிட்ட எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு வரும்போது அந்த ஈர்க்கிற தன்மை அதிகம் இருக்கிறதுனால அதை வந்து அந்த ஈர்த்துக்கும், அந்த மந்திரத்தை அது ஈர்த்துக்கும். அந்த அப்சர்வ் பண்ண அந்த ம எலுமிச்சை பழத்தை எடுத்துன்னு வந்து நம்ம வீட்டில் வைக்கும் போது பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நம்ம வீட்டில் ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. அது உண்மையும் கூட. அதே மாதிரி இதை கெட்ட விஷயங்களுக்கும் பயன்படுத்தலாம். இப்போ ஒருத்தவங்களை அழிக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்கள நினச்சிட்டு அவங்க என்ன ஒரு கெட்ட எண்ணங்களை வச்சு பண்ணுறாங்களோ அதுவும் அது நடக்கும்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் நம்ம வந்து நல்ல விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்தினா சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருப்பாங்க, நம்மளும் நல்லா இருப்போம். கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்தும் போது அவங்களையும் அவங்க அழிச்சிக்கிறாங்க, மற்றவங்களையும் அழிக்கிறாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்தாமல் நல்ல விஷயத்துக்கு மட்டுமே இந்த எலுமிச்சை பழத்தை பயன்படுத்தும் போது நமக்கும் அது நன்மை தரும்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னா இந்த சூளம் இருக்கு பாருங்க, கோயில்ல சூளம் இருக்குல்ல, அந்த சூளத்துல எடுத்துன்னு போயிட்டு எலுமிச்சை பழத்தை குத்தும் போதும் அது அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்துரும். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு குத்துறோம்ல, அது வந்து காவு கொடுக்குற மாதிரி. ஸோ அந்த விஷயமும் நமக்கு நடத்தி கொடுத்துருவாங்க.
இப்போ வீட்ல எல்லாம் வந்து இந்த லக்ஷ்மி தேவி நிலைச்சிருக்கணும்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா வந்து என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்து நேரிடும்? எதுக்காக லக்ஷ்மி தேவி நிலைச்சிருக்கணும்னு சொல்றாங்க?
லட்சுமி தேவி ஒரு வீட்டுக்குள்ள இல்லைன்னா கம்பல்சரி சண்டை சச்சரவுன்ற ஒரு விஷயம் கம்பல்சரி அந்த வீட்டில் இருக்கும். அதே மாதிரி பண பற்றாக்குறையும் அதிகமாக இருக்கும். தொழில் முடக்கம், பணம் அவங்க கிட்ட சேரவே சேராது. எவ்வளோ பணம் வந்தாலும் அது வந்து அவங்களுக்கு செலவாயிட்டே இருக்கும். உடல்நிலை பிரச்சனை அடிக்கடி வரும். அதே மாதிரி குழந்தைன்மை, திருமண தடை, இந்த ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் லட்சுமி தேவி இல்லைன்னா கம்பல்சரி இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தவறுகள் அவங்களே அறியாமல் வீட்டில் செய்கிறாங்க. அது என்ன என்னன்னா சில பேர் வந்து வீட்டில் லேடிஸ் வந்து லேட்டாக எழுந்துக்கிறது, லேட்டாக எழுந்து வீட்டு வாசல் அந்த வாசல் கூட வந்து இப்போல்லாம் யாருமே வந்து வாசல் தெளித்து கோலம் போடுறது கிடையாது.
ம்.
அந்த காலத்தில் வந்து சாணம் தெளித்து போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ஒரு விஷயங்களும் யாரும் பண்ணுறதில்ல. நம்மளால சாணம் தெளிக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் ஒரு மஞ்சளையாவது தண்ணியில் கலந்து அதை தெளிச்சுட்டு வந்தாலும் நல்லது. அது கிருமி நாசினியும் கூட, அவங்களுக்கும் நல்லது. யாராவது ஏதாவது மெரிச்சிட்டு உள்ளே வராமல் அந்த மஞ்சளை மெரிச்சிட்டு உள்ளே வரும்போது தெய்வ கடாட்சம் உள்ளே வரணும்னு நம்ம ஒரு ஐதீகமாக பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாசல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிடுறாங்க. எல்லாருமே வந்து அந்த காலத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ வந்து அது ஒரு ட்ரெடிஷ்னலாக தெரியல அவங்களுக்கு, அது ஒரு இவங்க வெ ஒட்டணுன்ற மாதிரி அது ஒட்டிடுறாங்க. ஸோ ஸ்டிக்கர் ஒட்டினாவே தெ தெய்வம் எப்படி வரும்? மஞ்சள் குங்குமம் வைக்கும் போது தான் அந்த வாசனைக்கு தெய்வம் வந்து உள்ளே வரும்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி இந்த கிச்சன்லலாம் கூட பார்த்தீங்கன்னா இந்த யூஸ் பண்ண இந்த நைட்டிஸு, ஜென்ஸோடைய ஷர்ட்டு இல்லை பேண்ட்டு இதை கட் பண்ணி வந்து இந்த துணிக்கெலாம் வந்து ஸ்டவ்க்கெலாம் யூஸ் பண்ணுறது பிடிக்கிற கைப்பிடி துணியாக வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போதும் கம்பல்சரி, ஏன்னா நம்ம யூஸ் பண்ண துணியை வந்து நம்ம கைப்பிடி துணியாக யூஸ் பண்ணும்போது நெருப்பு கம்பல்சரி படாமல் இருக்காது, படாதான் செய்யும். ஸோ அதுவே வந்து ஒரு தரித்திரம்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லைஃப்பில் முன்னேற்றம் கிடைக்கும். சின்ன சின்ன தவறுகள் தான் இது, நம்மளே அறியாமல் செய்கிற சின்ன சின்ன தவறுகள். அதுக்குன்னு வந்து டவல் விற்கிது. ஸோ அந்த டவல் வாங்கி நம்ம யூஸ் பண்ணும்போது அது ஒரு நல்லதுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது கம்பல்சரி ஏதாவது ஒரு தரித்திரத்தை கொண்டு வந்து விட்டுடுது. அது மட்டும் இல்லாமல் பூஜை பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நிறைய பேர் வெள்ளிக்கிழமை தான் வாஷ் பண்ணுறாங்க. அது வெள்ளிக்கிழமை வாஷ் பண்ணாமல் முந்தின நாளே வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வைக்கிறது நல்லது. இல்லைன்னா வெள்ளிக்கிழமை மட்டும்தான் விளக்கேற்றுவேன், மற்ற நாள் விளக்கேற்ற மாட்டேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஃப்ரைடே மட்டும்தான் எல்லாம் பண்ணுறாங்க. மற்ற நாள் வந்து விளக்கேற்று அட்லீஸ்ட் வந்து மார்னிங் ஆகுது இல்லை ஈவினிங் ஆகுது விளக்கேற்றுற அந்த வழக்கத்தை கொண்டு வர்றதும் சிறப்பாக இருக்கும். இல்லை அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாத இருக்கும் போதும் தெய்வ கடாட்சம் வீட்டில் நிலச்சி இருக்காது. அதே மாதிரி இந்த லேடிஸ்க்கெலாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த துணிங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது துவச்ச துணியாக இருந்தாலும் சரி, அழுக்கு துணியாக இருந்தாலும் சரி, அப்படியே வந்து ஒரு சேர் மேலே எடுத்துன்னு வந்து போட்டு, சேர் எதுக்கு உட்காரத்துக்கு தான் சேரு, ஆனால் அது மேலே வந்து நிறைய பேர் வந்து இந்த துணிங்களை எடுத்து போட்டு வச்சிடுறாங்க, மடிக்காமல் அப்படி அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது. அந்த மாதிரியும் பண்ணக்கூடாது. அதே மாதிரி கிச்சனில் கூட பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சாமான் வந்து ஷிங்கில் இருந்துக்கிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்தாலும் லட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக அவங்க வீட்டில் நிறைஞ்சு இருக்காது. அதே மாதிரி இந்த டேப்பில் வந்து தண்ணி சொட்டிக்கிட்டே இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த வீட்லேயும் வந்து லட்சுமி தேவி நிலச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா டேப்பில் வந்து தண்ணின்றது வந்து தெய்வத்துக்கு சமம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தாலும் லட்சுமி கடாட்சம் வீட்டில் நிலச்சிருக்காது, பண பற்றாக்குறை கன்ஃபார்மாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து நம்ம தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தண்ணியை வந்து அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணால் பரவாயில்ல, சும்மாவே நிறைய தண்ணி ஊற்றி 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 வாஷ் பண்ணிட்டு இருப்பாங்க. தண்ணியை வந்து ரொம்ப அதிகமாக செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம குளிக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா பக்கெட்டில் வந்து தண்ணி கொஞ்சமாவது வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, குளிக்கிற தண்ணியை கூட. ஏன்னா அது ஒண்ணுமே இல்லாம எடுத்து கர- நல்ல நிறைய பேர் வந்து லாஸ்ட் அடி தண்ணியை கூட எடுத்து ஊத்தி குளிப்பாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. தண்ணியை வந்து கொஞ்சமாவது அதுல வச்சு தான் இருக்கணும். அப்போதான் வந்து பணம் வந்து வீட்டுல இருந்துகிட்டே இருக்கும். லட்சுமி தேவியும் வீட்டுல வாசம் செய்வாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க.
நிச்சயமா ஆடி மாதத்துல நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யணும், என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும், என்னென்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குன்றத ரொம்ப சூப்பராகவே இன்னைக்கு சொல்லியிருந்தீங்க. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நேயர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.